அடி ராக்காய் மூக்காய் குப்பாய் சகப்பி கஸ்தூரி மீனாட்சி தங்கப்பல்காரையா தங்க மகளுக்கும் வாத்தியாரையாவுக்கும் தை மாசம் கல்யாணம் நெல்லு குத்த வாங்கடியோ.
Hey, who are you man?
நான் பொல்லாதவன், பொய் சொல்லாதவன்.
பெண்களின் பரிணாம வளர்ச்சி படியும் மூன்று வகையாக பிரிக்கலாம். Number one, number two, number three. இதுலயும் லாஸ்ட் பார்ட்டி ஒன்று இருக்கு.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, எனக்கு நீதான்டா வேணும்.
I don't like. எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு ஃபேர் கேர்ள் இந்தியாவிலே கிடையாது. எனக்கு நல்லா தெரியும். நான் பிரான்ஸ்ல ஒரு கிளப்ல இருக்க செட் பண்ணிருக்கேன். அவ்வளவுதான் மேரேஜ் பண்ண போறேன்.
கொண்டாட்டியா நீ கிடைச்சா கொண்டாட்டம் தான் எனக்கு, என்ன நீயும் கட்டிக்கிட சம்மதமா உனக்கு.
புருஷனாக நீ கிடைக்க கொடுத்து வச்சு இருக்கு, பத்து டஜன் புள்ள கூட பெத்து தாரே உனக்கு.
வெட்ட வெளியில உனக்கு இந்த கெட்ட குறும்பு எதுக்கு?
கிட்ட நெருங்குனா உனக்கு ஒரு பட்டம் கொடுக்கிற இருக்கு, திருடி தின்ன அரிசி அதிகம் தெரியாதா உனக்கு.
உன்னை பெத்தவளை பார்த்தா கோயிலே கட்டு வேண்டியாத்தா, உன்னை பெத்தவளை பார்த்தா கோயிலே கட்டு வேண்டியாத்தா.
மன்னர் மன்னா,
என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன்.
பாடு, பாடி தொலை.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாளும் இந்த நாளு.
ஒன்ன மறந்திருக்க ஒரு பொழுதும் வரிய எம்மா, கண்ணி மொகத்தை விட்டு வேற எதையும் தெரிய. வங்கத்தில விளைஞ்ச மஞ்ச கிழங்கெடுத்து போரசி எம்மா, இங்கும் அங்கும் பூசி வரும் எழில் இருக்கும் வரசி. குடியிருப்போம் குண்டு கிளிய கொஞ்சி கிடப்போம் அடி வெளிய, சட சொல்லித்தான் படி அழைச்ச சம்மதம் முன்னு சொல்லு கிளிய. சாமத்தில வார எம்மா சாமந்தி புத்தார.
எனக்கு உடம்பு சூடாகிவிட்டது, சற்று தனித்து விட்டு வருகிறேன்.
தங்கிடுத தின்ன கதின்ன த தின்ன கதின்ன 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 தங்கிடுத தின்ன கதின்ன த தின்ன.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா? தோ இப்போ எப்படி ஆஃப் பண்றேன் பாரு.
உள்ளுக்குள்ள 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 புழுங்குதடி உச்சங்கால வைக்கிறடி. உள்ளுக்குள்ள புழுங்குதடி உச்சங்கால வைக்கிறடி. மொத்த கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி சீமையில பேரழகி செஞ்சு வச்ச மலழகி கொழுந்து வெத்தல தரட்டா உன் குடுமி மட்டும் தொடட்டா, கொழுந்து வெத்தல தரட்டா உன் குடுமி மட்டும் தொடட்டா.
குமரிகள் குமைந்து கிடக்கும் இந்த அந்தப்புறத்திற்குள் பாட வேண்டிய ராகமாயுது. அடிக்கிற அடியில் காரை தப்பட்டைகள் கிழிந்து தொங்க வேண்டாம். கிளப்புங்கள்.